வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். tamil சீரியல் உலகத்திலேயே முதல் சீரியலே ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களோட ஃபேவரட் சீரியல் ஹீரோவாக இருக்கிறவர் தான் நம்ம வெற்றி வசந்த் அவர்கள். Siragadikka aasai சீரியலில் முத்து கதாபாத்திரமாகவே இப்போது அவர் வாழ்ந்துட்டு வராரு. இவரோட டைமிங், காமெடி எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நிலையில் இவருக்கு தொடர்ந்து விருதுகளும் குவிஞ்சிட்டு வருது. சமீபத்தில் தான் விகடன் விருது 2023ஆம் ஆண்டுக்கான ப்ராமிசிங் டேலண்ட் ஆஃப் the இயர்ன்ற விருதை வெற்றி வசந்த் அவர்கள் siragadikka aasai சீரியலுக்காக வாங்கினார். இதை தொடர்ந்து முத்துவா நடித்த வெற்றி வசந்த் அவர்களுக்கு உடனேவே அடுத்த விருதும் கிடச்சிருச்சு. விஜய் விருதுகளில் சிறந்த நடிகருக்கான விருதை வெற்றி வசந்த் அவர்கள் தான் பெற்றிருக்காரு. சிறந்த நடிகைக்கான விருதை கோமதி பிரியா அவங்க பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் வெற்றி வசந்த் அவர்கள் இப்போது இந்த வருடமே மூன்றாவது விருதும் வாங்கியிருக்காரு. Studio one digital and tele Awards peoples favourite ஆக்டர்ன்ற விருதை இப்போது வெற்றி வசந்த் அவர்கள் வாங்கியிருக்காரு. வெற்றி வசந்த் அவர்கள் விருதை வாங்கினதுக்கப்புறம் சொன்னது இதுதான்: பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. இந்த விருது என் கையில் இருப்பதற்கான காரணமான அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள் பலன்னு சொல்லியிருக்காரு. இதே போல் ரசிகர்கள் எல்லோருக்குமே என்னை இந்த மேடைக்கு கொண்டு வந்ததுக்காக நன்றிகள் பலன்னு சொல்லி வெற்றி வசந்த் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. மேலும் இவர் பல விருதுகள் பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.